வணக்கம் tamil நண்பர்களே, tamil சபக இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். நம்பர் 1 சீரியலிருந்து லீட் ஹீரோ விலகிற தகவல் வெளியாயிட்டு வருது. அதை பற்றின செய்தியை நம்ம இந்த வீடியோவில் முழுசாக பார்க்கலாம். 2023ஆம் ஆண்டுலேருந்து நம்பர் 1 சீரியலாக ஒளிபரப்பாகிற சீரியல் தான் singapenne சீரியல். இந்த சீரியலில் ஒன் ஆஃப் the lead ஹீரோவாக Mahesh கதாபாத்திரத்தில் நடிக்கிறவர் தான் தர்ஷக் அவர்கள். தர்ஷக் அவர்கள் singapenne சீரியலில் Mahesh கதாபாத்திரத்தில் ரொம்பவும் சூப்பராக தான் நடிச்சிட்டு வராரு. இந்த சீரியல் நம்பர் 1 இடம் பிடிச்சதுக்கு தர்ஷக் அவர்கள் ஒரு முக்கியமான காரணமாக சொல்லப்படுது. இந்த நிலையில் இவர் சீரியலை விட்டு விலகினதாக பல சமூக வலைதளங்கள்லையுமே இப்போது செய்திகள் வெளியிட்டு வருது. இதுக்கு காரணமாக சொல்லப்படுறது அவர் தெலுங்கு சீரியல் ஒன்றில் லீடு ஹீரோவாக இப்போ கமிட்டாக இருக்கிறனால tamil சீரியல்லையுமே சேர்ந்து நடிக்க முடியாததுக்கான வாய்ப்புகள் குறையறனால இவர் இப்போது சீரியலை விட்டு விலகிறதா ஒரு தகவல் சமூக வலைதளத்தில் வெளியாயிட்டிருக்கு. தர்ஷக் அவர்கள் இது பற்றின செய்தியை இப்போ வரைக்குமே உறுதிப்படுத்தலை. தான் இந்த சீரியலை விட்டு விலகிறேன்ற எந்த ஒரு தகவலையும் வெளிப்படுத்தலை. ஆனால் கண்டிப்பாக Mahesh கதாபாத்திரத்தில் தர்ஷக் அவர்கள் தான் ரொம்பவும் பொருத்தமாக இருக்கிறாருன்றது தான் உண்மை. தர்ஷக் அவர்கள் விலகல் செய்தியை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காம கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க.